சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சித்திர மாத சித்ரா பௌர்ணமி எந்த மாதத்தில் வருகின்றது, எவ்வாறு சுற்றுவது, என்னென்ன பலன்கள், யாரெல்லாம் இந்த girivalam போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சித்திர மாத பௌர்ணமி சித்திர மாதத்தில் சித்திரை 28 மே 11 அன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:01 தொடங்கி மறுநாள் சித்திரை 29 மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 10:25 முடிவடைகிறது. ஆன்மீக நகரமான திருவண்ணாமலையை இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த நன்னாளில் girivalam வந்தால் அதிக நன்மைகள் நடக்குமா மற்றும் நல்ல கர்மங்கள் பெருகும் என சித்தர்களால் சொல்லப்படுகின்றது. இந்த நாளில் சித்திரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. மேலும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. சிவபெருமான் இருக்கும் இடம்தான் நம்ம திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையை 14 கிலோமீட்டர் நடைப்பயணமாக நடந்து கொண்டு ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி வாயால் தினம்தோறும் நாம் சொல்லி எழுவதும் வழக்கமாகவும், அன்று பயணம் செல்லும் போதும் ஓம் நம சிவாயா, திருச்சிற்றம்பலம், நம் வாயில் வரக்கூடிய நல்ல சிவனுடைய மந்திரத்தை சொல்லி பக்தர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைத்து லிங்கங்களையும், வாயுலிங்கம், சூரியலிங்கம், அனைத்து லிங்கங்களையும் சென்று மனசார கடவுள் வழிபாடு வணங்கி அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நல்ல கர்மங்கள் பெருக வேண்டும் என girivalam வர வேண்டும். சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகள் என்னென்னு ஒன்று பார்க்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர்களுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. திருவண்ணாமலை கோவிலில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகின்றன. அன்று விரதம் கடைபிடிப்பது வழக்கமாம். சிலர் அன்று உபவாசம் இருப்பார்கள். சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி என்பதால் சித்திர நட்சத்திர சிறப்பு வழிபாடுகளும் செய்யப்படுகின்றன. அன்று girivalam வருபவர்களுக்கு புண்ணிய பலன்களும் கிடைக்கும் என்ற நம்பப்படுகிறது. பௌர்ணமி பூஜை வீட்டிலும் செய்து குலதெய்வம் மற்றும் இஷ்டப்பட்ட தெய்வங்கள் ஆகிய தெய்வங்களையும் வழிபாடும் செய்யலாம். வீட்டில் உள்ள பெண்கள் பூஜைகள் செய்து மாங்கல்ய பாக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக கல்யாணம் ஆகாத ஆண் நபர்களாக இருக்கலாம் அல்லது பெண் நபர்களாக இருக்கலாம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மே சித்திரை 29 அன்று நாம் girivalam சென்று மனதார சிவபெருமானையும் சித்திரகுப்தர்களையும் வழிபாடு செய்து சிறப்பு பூஜையிட்டு அவர்களுக்கு விரதங்களாக கொண்டு நம் மனதில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர்களிடம் சொல்லி அதை நீக்குவது வழக்கம் என்று அங்குள்ள பக்தர்களால் சொல்லப்படுகின்றன. திருவண்ணாமலையில் சித்திரகுப்தர் மற்றும் விசித்திரகுப்தன் ஆகிய இருவருக்குமே சன்னதி அங்கு உள்ளது. வழக்கமாக girivalam சென்று வழிபட்டாலே சித்திரகுப்தரின் அருள் பெறலாம் என்பதுதான் ஐதீகம். திருவண்ணாமலையில் கிரிவலத்தன்று 10 லட்சத்திற்கு மேல் பக்தர்கள் வருகை புரிவார்கள் என அங்குள்ள தேவஸ்தானம் மூலமாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறை மூலமாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் ஒரு கோவிலுக்கு செல்லும்போது குழந்தைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் பாதுகாப்பாக girivalam செல்ல வேண்டும். மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இன்றி சிவபெருமான் அருள் கிடைக்க எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொள்வோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கமாண்டில் ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். முக்கியமாகவே நம்ம திருவண்ணாமலைக்கு girivalam எல்லாருமே போயிருப்போம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் காதில் ஹெட்ஃபோனு, கையில் மொபைலு, ஃபோன் பேசிக்கிட்டு மக்கள் பக்கத்தில் வரக்கூடிய மக்களுக்கு இடையூறாக செப்பல் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி தான் girivalam போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி girivalam செல்வது மிக மிக தவறு. அந்த இடத்தில் சித்தர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இன்றி நம்ம கடந்து போகணும். அதனால் அந்த இடத்துல அசுத்தம் செய்கிற மாதிரியோ இல்லை சாப்பிட்டுட்டு சாப்பாடு எல்லாரும் அன்னதானம் அந்த இடத்துல கொடுக்கும்போது நீங்கள் உண்ணும்பொழுது அந்த இருக்கக்கூடிய அந்த தேயிலையாகட்டும் பேப்பர் எதாக இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு போகிறது மிக நன்று. நீங்கள் பார்த்து ஒரு செய்கிற ஒரு செயலை தான் பார்க்கக்கூடிய மக்கள் அந்த செயலை செய்வாங்க. நீங்கள் அதே மாதிரி அந்த இடத்துல யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நீங்கள் வீசிட்டு போனீங்கன்னா அந்த இடத்துல நிறைய விலங்குகள், மனிதர்கள் நடமாடக்கூடிய ஏதேனும் விஷவாயுக்கள் ஏதேனும் தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடாது. அதனால் போகக்கூடிய நீங்கள் எவ்வளோ ஒரு சென்னை, விழுப்புரம், சிதம்பரம், நெய்வேலி, திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள கிராமங்கள் எங்கெங்கேயோ இருந்த அன்னைக்கு 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த இடத்துல வருகை புரிவது வழக்கம். அந்த நன்னாளில் எந்த ஒரு இடையூறுமின்றி எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் பெருக என்னுடைய மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி முக்கியமான ஒன்று, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து வரீங்கன்றதை சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பஸ் வசதிகள் நிறைய இடத்துல செய்யப்பட்டிருக்காங்க. அதனுடைய தகவலும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரிங்களா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னொரு அப்டேட்டு, திருவண்ணாமலையில் உள்ள ஆட்டோ டிரைவர்கள் வந்து அதிகமாக கட்டணம் வசூலிக்கிறதா வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க. இதனுடைய தடுத்து நிறுத்துவதற்காக நம்ம திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆட்டோக்களிலுமே ஒரு பார்கோடை ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ஆட்டோவுக்கு மட்டும்தான் கிரிவல பாதைக்கு அலோடு. உங்களுடைய கட்டணத்தை விட அதிகமான கட்டணத்தை யாருன்னா கேட்டாங்கன்னா அந்த திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா girivalam பகுதியில் 1 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு உண்மையாகவே தெரிவிக்கலாம். சரிங்களா? யாரும் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாய்க்கிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்காக கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் அந்த இடத்துல பார்த்து கரெக்டாக சேஃபாக எந்த ஒரு இடையூறுமின்றி மக்களுக்கு யாரையுமே நம்பாதீங்க. சிவபெருமானை மட்டுமே நம்புங்க. எப்பொழுதுமே உங்களுக்கு சிவபெருமானத்தில் கூட துணை இருப்பார். எனக்கு தினசரி கூட இருக்கார், உங்களுக்கும் கூட இருப்பார்னு நம்புகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் Shivan Adiyan.